மௌரியர்களினுடைய நிர்வாக அமைப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மௌரியர்களுடைய நிர்வாக அமைப்பை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு ஒன்றிய நிர்வாகம்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இப்ப இருக்கிற மாதிரி ஒரு ஒன்றிய நிர்வாகம் இருக்கு. அதுக்கு கீழே அவங்க எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா 4 மாகாணங்களாக பிரிச்சிருந்தாங்க மௌரியர்கள். வந்து இந்த மாதிரி ஒரு ஒன்றிய அமைப்பு கொண்ட ஒரு நிர்வாக அமைப்பு முறையை கொடுத்திருந்தாங்க மௌரியர்கள். இதற்கு முன்னாடி பாத்துக்கிட்டீங்கன்னா இனக்குழுக்களாக தான் அவங்க வந்து ஒரு சிறு குழுக்களாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம படிச்சிருக்கோம், மகாஜன பதங்கள்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது இதை எல்லாத்தையுமே ஒருங்கி இணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு முறைய, நிர்வாக முறைய அழகா நமக்கு கொடுத்தது மௌரியர்கள் தான். அதுல பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல, அதே போல 11ஆம் வகுப்புல, 9ஆம் வகுப்புல, 12th ethics book இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடியது இது எல்லாத்தையும் நிர்வாக அமைப்பை மட்டும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? மௌரியரினுடைய நிர்வாகம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகம், அது நமக்கு தெளிவாயிட்டோம். அரசர் தான் அந்த மௌரிய பேரரசினுடைய இறையாண்மை மற்றும் அதிகாரம் உடையவர் அந்த அரசர் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த சந்திரகுப்த மௌரியர் தோற்றுவிச்சார், அவர் தான் வந்து இந்த இடத்துல ஹெட். இல்ல அசோகர் கூட எக்ஸாம்பிள் எடுங்க, அசோகர் தான் வந்து அந்த இடத்துல ஹெட் அப்படின்னு சொல்றோம். அந்த அசோகர்கள் கீழே அந்த மந்திரி பரிஷத் அப்படிங்கிற ஒரு அமைச்சரவையும் இருந்திருக்குது. அந்த சந்திரகுப்த மௌரியருக்கு கீழே மந்திரி பரிஷத்துங்கிற ஒரு அமைச்சரவைய அழகா உருவாக்கி இருக்காங்க. அந்த மந்திரிகள் என்ன பண்ணுவாங்க, நிர்வாக அமைப்பை தாங்கி கொண்டுட்டு போவாங்க. அந்த மந்திரி பரிஷத்துல முக்கியமானவங்க கேட்டா புரோகிதர் ஒருத்தர் இருப்பாரு, ஒரு சேனாதிபதியும் இருப்பாங்க, மகா மந்திரின்னு ஒருத்தர் இருப்பாரு, இளவரசர்கள் அதுல இருப்பாங்க. சரிங்களா? இந்த அரசர் ஒரு மிகச்சிறந்த உளவுத்துறையும் கொண்டிருந்தார். இந்த நிர்வாகத்தை பத்தி எப்படி நம்ம நிர்வாகம் நடக்குது போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு அருமையான ஒரு உளவுத்துறையும் தேவை அப்படிங்கிற விஷயத்தையும் மௌரியர் காலத்திலே அதை உணர்ந்து ஒரு உளவுத்துறையும் திறமையான உளவுத்துறையை அமைச்சிருந்திருக்காங்க. 9ஆம் வகுப்புல பாத்தீங்கன்னா மௌரியருடைய ஆட்சி நிர்வாகம் பத்தி கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமான பாயிண்ட் பாருங்க, சமூக முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவியது இவங்களுடைய நடவடிக்கைகள், நிர்வாகம்னு சொல்லலாம். மௌரியருடைய நிர்வாகம் இந்த இடத்துல ஒரு பெரிய நிலையான ஒரு இராணுவத்தை வந்து மௌரியர்கள் காலத்துல உருவாக்குனதுனால்தான் அவங்க மிக பரந்த அரசுகளை வந்து மிக பரந்த நிலப்பரங்களை வந்து பிடிக்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட அந்த நிலங்களை வச்சு அவங்க நிறைய நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால நில வரிகளும் அவங்களுக்கு வந்து உயர்வாக கிடைச்சதுன்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப பரந்த நிர்வாக அமைப்பை உருவாக்கவும் வரிகளை உயர்த்தியது மௌரிய பேரரசு காலத்துல. இந்த நிர்வாகத்தினுடைய மைய நிர்வாகத்தினுடைய தலைவர் யாருன்னா அரசர் தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த விஷயத்தை அந்த இடத்துல ரிப்பீட் ஆகுது. அமைச்சர் குழு வந்து இருக்கும் அப்படிங்கறதும் நமக்கு தெரியும். அமைச்சர் குழு உதவி புரிந்தது. மகா மாத்திரேயர்கள் என்ற ஒரு அதிகாரிகளும் அந்த அமைச்சர்களுக்கு வந்து செயலாளர்களாக இருந்தாங்க. நம்ம சொல்லியிருக்கோம் மந்திரி குழுன்னு சொல்லியிருக்கோம், அந்த அமைச்சர் குழுன்னு சொல்லியிருக்கோம். அந்த அமைச்சர் குழுவுக்கு மந்திரி குழுவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அதிகாரிகள் இருந்திருக்காங்க. இப்ப நம்ம கூட இப்போ பாத்தீங்கன்னா இப்ப முக்கியமான மந்திரி இருப்பாங்க, அவங்களுக்கு இணை அமைச்சர்கள் இருப்பாங்க, அதே போல ராஜாங்க அமைச்சர்கள் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அப்பவே மௌரியர்கள் ஆட்சி காலத்திலே அமைச்சர்கள் குழுவுக்கு வந்து உதவி புரிகிற மாதிரி அவங்களுக்காக ஒரு மகா மாத்திரேயர்கள் என்ற ஒரு அதிகாரிகளை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சரி, இப்ப வருவாய்க்கும் செலவினங்களுக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து யாரு, இது வருவாய் எவ்வளோ, செலவு எவ்வளோ, இப்ப நம்ம கம்பேர் பண்ணி பாருங்க. CAG, controller and auditor general நம்ம இப்ப படிக்கிறோம். அந்த மாதிரி வருவாய்க்கும் செலவினங்களுக்கும் பொறுப்பான ஒரு அதிகாரிய அப்ப என்ன சொல்லியிருக்காங்க மௌரியர்கள் காலத்துல அப்படின்னா சம்ஹர்தா அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவரை வந்து நம்ம மௌரியர் காலத்துல ஒரு CAG அப்படின்னு சொல்லலாமா? அவர் தான் சம்ஹர்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்ப மௌரியர்கள் நான்கு மாகாணங்களாக அதை என்ன பண்றாங்க, பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுதான், ஏன்னா மிக பரந்த பேரரசு, அதனால பார்க்கும்போது இவங்க வந்து 4 மாகாணங்களா அதை பிரிச்சு ஆட்சி பண்றது ரொம்ப சுலபமா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த 4 மாகாணங்களாக இங்க மாநிலங்களாக கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அப்படி பிரிச்சு ஆட்சி பண்ணும்போது அதற்கு வந்து ஆளுநர்களா யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இளவரசர்கள் தான். மேக்சிமம் வந்து இளவரசர்களே அந்த இடத்துல ஆளுநர்களாக இருப்பாங்க. ஏன்னா இப்ப பிந்துசாரர் இருக்கிறாருன்னா அந்த பிந்துசாரருடைய பையன் தான் யாரு, அசோகர். அப்ப அந்த அசோகர் என்ன பண்ணாரு, உஜ்ஜயினிங்கிற பகுதியை ஆளுநரா இருந்து ஆட்சி பண்ணாருன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரிதான் இந்த இடத்துல எக்ஸாம்பிள் சொல்றோம். சரி, அடுத்ததா மாவட்ட நிர்வாகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்தானிகா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கலெக்டர்னு வச்சுக்கோங்களேன். மௌரியர் காலத்துல மாவட்ட கலெக்டர் யாரு அப்படின்னு கேட்கும்போது ஸ்தானிகா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்தானிகா கிட்டதான் இந்த மாவட்ட நிர்வாகமே ஒப்படைச்சிருக்கிறாங்க. இதுல அடுத்ததா கோபர் அப்படின்னு ஒருத்தரை சொல்லப்படுது. இந்த கோபர்னா என்னன்னு கேட்கும்போது 5 கிராமங்கள்ல இருந்து ஒரு 10 கிராமங்கள் வரைக்கும் அந்த கோபருடைய கண்ட்ரோல்ல இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கிராமத்துக்கு தனியா இருக்காங்களா சார் தலைவர்னு கேட்கும்போது கண்டிப்பா கிராமத்துக்கு கிராமணின்னு சொல்லி ஒருத்தர் தலைவர் இருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல கிராமணிக்கும் கோபருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா கிராமணிங்கிறவரு ஒரு கிராமத்துக்கு தலைவர். ஆனா இந்த இடத்துல கோபருங்கிறவரு 5 முதல் 10 கிராமங்கள் வரைக்கும் அவருடைய கண்ட்ரோல்ல இருந்தா அந்த நிர்வாகி தான் கோபர்னு சொல்லி சொல்றோம். இப்ப நகர நிர்வாகம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நகர நிர்வாகம் அதுக்கு தனியா நகரிகா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. அந்த நகரிகா என்பவர் தான் பொறுப்புல தான் அந்த நகர நிர்வாகம் இருக்கு. இவருடைய தலைமையில எடுத்துக்கிட்டீங்கன்னா தலா 5 உறுப்பினர்கள் அந்த நகரத்தை வந்து நிர்மாணம் செய்யறது, அந்த நகரத்தை வந்து நிர்மாணிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க ஒரு குழுவுக்கு. அந்த மாதிரி மொத்தமா எத்தனை குழு இருக்கும் அப்படின்னு கேட்டா 6 குழுக்கள் இருக்கணும். அந்த 6 குழுக்கள் தான் அந்த நகரத்தையே வந்து நிர்மாணிக்குது. அப்ப மௌரியர்கள் காலத்துல மிக முக்கியமான நகரங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா? அந்த நகரங்களை வந்து நிர்மாணிக்கிறது யாருன்னு கேட்கும்போது அதுல உதாரணமா அவங்களுடைய தலைநகரமே நம்ம சொல்லலாம், பாடலிபுத்திரமே நம்ம எடுத்துக்கலாம். அப்படிலாம் சொல்லும் பொழுது இந்த நகரத்தை வந்து அருமையான நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க இந்த 6 குழுக்கள். சந்திரகுப்தரினுடைய அமைச்சர் தான் இந்த இடத்துல வந்து சாணக்கியர் சொல்றோம். அவருடைய அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா மௌரியருடைய ஆட்சி நிர்வாகம் பத்தி சொல்லுது அப்படிங்கிற அந்த செய்தி இங்க உங்களுக்கு தெரியுமால கொடுத்திருக்காங்க. இது முக்கியமா பாத்துக்கோங்க. இந்த 6 குழுக்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, நகரத்தை வந்து நிர்மாணிக்கிறது அந்த 6 குழுக்கள் சொல்றோம். அவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வெளிநாட்டினரை வந்து கவனித்துக் கொள்ளுதல். அதாவது ஃபாரின்ல இருந்து நம்ம நாட்டுக்கு வராங்க அப்படின்னா அது மாதிரி வந்தவங்களை அவங்கள விருந்தாளியா நம்ம கவனிச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்ப வந்து ஒவ்வொரு நாட்டுக்குமே வெளியுறவுத்துறை அமைச்சர்னு கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரை என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம நாட்டுக்கு விசிட் பண்றாங்கன்னா அவங்கள கவனிச்சுக்கிற மாதிரி, அதுதான் அந்த இடத்துல வெளிநாட்டினரை கவனித்துக் கொள்ளுதல். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், குடிமக்களினுடைய அந்த பிறப்பு இறப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து மிக முக்கியமா பதிவு செஞ்சாங்க அசோகர் காலத்துல நம்ம படிச்சிருப்போம். மௌரியர்கள் காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மிக முக்கியமான கணக்கெடுப்புன்னு சொல்லலாம். சரி, அந்த பிறப்பு இறப்பு ஆகியவற்றை பதிவு செய்வதும் அவங்களுடைய வேலையா இருந்திருக்கு. வணிகத்தை கவனித்துக் கொள்ளுதல். ஆனா பெரிய பெரிய நகரமாகுது அப்படின்னா என்ன காரணம்? வணிகம் அந்த இடத்துல நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, அதனாலதான் அது வந்து பெரிய நகரமா அது மாறும். அப்ப வணிகத்தை கவனித்துக் கொள்வதும் மௌரியர்கள் ஆட்சி காலத்துல மிக முக்கியமா இருந்திருக்கு. அடுத்தது பல்வேறு உற்பத்தி தொழிற்சாலைகளை வந்து கவனித்துக் கொள்வதும், அந்த உற்பத்தி தொழிற்சாலைகளை கவனித்துக் கொள்வதும் அந்த குழுக்கள்ல ஒரு வேலையா இருந்திருக்கு. அடுத்ததா சுங்க வரி, அந்த கலால் வரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சுங்கம் கலால் போன்ற வரிகளை வந்து வசூலிக்கிறது தான் பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு வேலையா இருந்திருக்கு. சரி, இப்ப நகர நிர்வாகத்தை போலவே என்ன பண்றாங்க, ராணுவத்தையும் 30 பேர் கொண்ட ஒரு குழு என்ன பண்ணுதுன்னா நிர்வகிக்குது. அப்ப அதுலயும் பாத்தீங்கன்னா 5 உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப எத்தனை குழு இருக்குதுன்னு கேட்டா 6 குழுக்கள் இருக்குது. அப்ப ராணுவத்துறையும் பாத்தீங்கன்னா ஒரு 6 குழுக்கள் கொண்ட ஒரு நிர்வாக முறையை கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்ப கிராம மட்டத்துல எடுத்துக்கோங்க, எல்லைகளை பாதுகாக்கணும். கரெக்டா? கிராம மட்டத்துல ஒரு எல்லைகளை பாதுகாப்பதா இருக்கட்டும், அந்த நிலம் குறித்த அந்த ஆவணங்களை வந்து பராமரிக்கிறதா இருக்கட்டும், மக்கள் மற்றும் கால்நடைகளினுடைய எண்ணிக்கை கணக்கெடுப்பது போன்ற பணிகளை எல்லாத்தையும் செய்யறதுக்கு யார் வரா அப்படின்னா கிராமணிங்கிற ஒரு ஆட்சியாளர் வராரு. இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த கோபனுக்கும் கிராமணிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். கிராமணினா ஒரு கிராம அளவுல இருக்கக்கூடிய எல்லா தலைவருன்னு நம்ம அவரை நம்ம சொல்லலாம். இது வந்து கோபன்னு சொன்னா 5 கிராமங்கள்ல இருந்து ஒரு 10 கிராமங்கள் வரைக்கும் அவருடைய கண்ட்ரோல்ல இருந்தா அவரை தான் நம்ம வந்து கோபன்னு நம்ம சொல்லுவோம். சரி பாருங்க, ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் கண்காணிக்க சிறந்த உளவுத்துறையும் இருந்திருக்கு. இவ்வளவு நிர்வாகமும் இருந்திருக்குது. கிராம நிர்வாகம், இந்த நகர நிர்வாகம், ராணுவ நிர்வாகம், இவ்வளவு நிர்வாகமும் இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த உளவுத்துறையை வச்சு இந்த நிர்வாகம்லாம் நல்லா நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த உளவுத்துறை மூலயமா தான் மேல இருக்கக்கூடிய மன்னர், அதாவது அசோகர், அதாவது அவங்க சந்திரகுப்த மௌரியர், மௌரிய வம்சத்துல இருந்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. மௌரியர்கள் ஆட்சி காலத்துல எடுத்துட்டோம்னா புதுசு புதுசா அந்த குடியிருப்புகளை வந்து உண்டாக்குறாங்க. மக்களுக்காக தான் இது எல்லாமே செய்யறாங்க. மக்களுக்கு வந்து அந்த நிலத்தை கொடுக்குறாங்க. அதாவது மௌரிய காலத்துல இருந்து அந்த மன்னர்கள், அசோகர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் என்ன பண்றாங்கன்னா நிலங்களை வந்து விவசாயிக்கு கொடுக்குறாங்க. அந்த விவசாயி என்ன பண்றாரு, அந்த நிலத்தை வந்து அவரு முக்கியமா எடுத்துட்டோம்னாக்கா அருமையா வந்து விவசாயம் பண்ணி அதுல இருக்கக்கூடிய உபரிய அந்த அரசாங்கத்துக்கு கொண்டு போய் வரியா கட்டுறாருன்னு நம்ம படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த விவசாயம் நல்ல விதமா வளருது. இன்னொரு பக்கம் பாசன வசதியும் அரசாங்கம் ஏற்படுத்தி தருது. நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி தந்தாலே போதும், அந்த கிராமத்துல விவசாயம் வந்து மிக முக்கியமா நல்ல விதமா அது என்ன பண்ணும், மேல வந்துரும் நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுல இந்த அரசுகள், மௌரிய காலத்துடைய அரசுகள் வந்து மிக முக்கியமா சொல்லணும்னா நல்ல பங்களிப்பை கொடுக்குது. வேளாண்மை, சுரங்க தொழில், அதே போல தொழில் வகைகள், வணிகம், இது எல்லாமே அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா மௌரிய அரசாங்கம் அவங்களுடைய கட்டுப்பாட்டிலே அமைச்சு வச்சிருந்திருக்கு. இப்ப நிலத்துல வந்து தனியார் சொத்துரிமை அதை வந்து உருவாகிறத அந்த அரசு வந்து விரும்பல. காரணம் என்னன்னா அந்த நிலம் எல்லாமே அரசுக்கு சொந்தமானதா இருக்கு. அரசுகிட்ட இருந்து அதை குத்தகைக்கு வாங்கி வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டை தான் இந்த இடத்துல மௌரியர்கள் காலத்துல ஃபாலோ பண்ணிருக்காங்க. அந்த நிலத்துல தனியார் சொத்துரிமை உருவாவதை அரசு வந்து விரும்பவில்லை. நிலம் வந்து விற்பதை அரசு தடை செய்து. அது பாருங்க, மௌரிய அரசு நகர மேம்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல வணிகம் சிறந்து விளங்கும் பொழுது அது நல்ல நகரமாக அது மாறுது, பெரிய நகரமாக மாறுது. இந்த ஈரான், மெசபடோமியா, வடசீனத்தினுடைய அரசுகளுக்கு நிலம் வழியாக வணிக பெரு வழிகளை உருவாக்கியது அந்த மௌரிய பேரரசுன்னு சொல்லி சொல்றோம். இந்த அர்த்த சாஸ்திரம் அது மிக முக்கியமானது. சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த மௌரியருடைய ஆட்சி நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியதுல மிக முக்கியமான நூல்னு நமக்கு தெரியும். சரி, சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி காலத்துல அவர் வந்து சாணக்கியர் வந்து முக்கியமான அமைச்சர். சரி, அர்த்த சாஸ்திரம் இந்த இடத்துல என்ன சொல்லுது அப்படின்னா துணி உற்பத்தி செய்யற மையங்களை பத்தி சொல்லுது. காசிங்கிற ஒரு பிளேஸ், வங்கம்னா வங்காளம், காமரூபம்னா பழைய பேரு, இப்ப அஸ்ஸாம்னு நம்ம அதை சொல்றோம். மதுரை, நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கிற மதுரை. இந்த காசி, வங்கம், காமரூபம், மதுரை, இந்த நான்கு இடமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா துணி உற்பத்தி மையமா எப்போ அந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்திலே மதுரை வந்து ஒரு துணி உற்பத்தி மையமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. வட இந்தியாவினுடைய பாருங்க, வட இந்தியாவினுடைய பளபளப்பா இருக்கக்கூடிய கருப்பு கலர் மண்பாண்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு மண்பாண்டம் இந்த இடத்துல, ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துல பாத்தீங்கன்னா சிவப்பு மண்பாண்டம்னு படிச்சிருப்பீங்க. இங்க மௌரியர்கள் ஆட்சி காலத்துல என்ன சொல்றாங்கன்னா கருப்பு மண்பாண்டங்கள் வட இந்தியாவுல உற்பத்தி பண்றாங்க. அதை என்ன பண்றாங்கன்னா தென்னிந்தியா வரைக்கும் எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வணிகம் இந்த இடத்துல மிக முக்கியமா சொல்லப்படுது. இப்ப மௌரியர்கள் காலத்தில் வணிகம் தெற்கு வரை பரவி இருந்ததை வந்து இந்த இடத்துல அந்த கருப்பு மண்பாண்டத்தை வச்சு நம்ம ஒரு உதாரணமா சொல்லலாம். சரி, இந்த மாதிரி நகரமயமாக்கத்திற்கு வணிகம் வந்து ஒரு பெரிய அளவுல உதவுனுச்சுன்னே நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது என்னென்ன நகரங்கள் அப்ப வந்து உருவாயிருக்குன்னு கேட்டா அங்க பாருங்க, தோவாப் அந்த பகுதி வந்து மிகவும் செழிப்பான பகுதி. சரி, கௌசாம்பி நம்ம சொல்றோம் இல்லையா, கௌசாம்பி, பிட்டா, வைசாலி, ராஜகிருகம்னு சொல்லிட்டு இந்த நான்கு, இதை பாருங்க, பிட்டான்னு ஒண்ணு, வைசாலி ஒண்ணு, ராஜகிருகம்னு ஒண்ணு, எல்லாம் படிச்சிருப்பீங்க. ராஜகிருகத்தில் தான் முதல்ல பாத்தீங்கன்னா அந்த அஜாத சத்ருங்கிறவரு புத்த சமய மாநாட்டை நடத்திருப்பாரு. அப்ப அஜாத சத்ரு நடத்தின அந்த ராஜகிருகம் தான் இங்க சொல்றோம். இல்ல ராஜகிருகம் இப்ப வந்து தலைநகரமா இல்ல, அதாவது மௌரியர்களுக்கு. ஏன்னா மௌரியர்கள் வந்து பாடலிபுத்திரத்தை தலைநகரமா வச்சு ஆட்சி பண்றாங்க. அப்படி சொல்லும் போது இந்த கௌசாம்பி, பிட்டா, வைசாலி, ராஜகிருகம் போன்ற இந்த இடங்கள் வந்து புதிய நகரங்களாக தோன்ற ஆரம்பிச்சதுன்னு சொல்றோம். இந்த வைசாலியும் மிக முக்கியம். ஏன்னா அந்த வைசாலியில ரெண்டாவது புத்த சமய மாநாடு நடந்திருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த நகரங்கள் எல்லாம் உருவாயினது எப்போன்னு கேட்டா மௌரியர்களுடைய ஆட்சி காலத்துலதான். இப்ப நம்ம இந்த 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய மௌரியருடைய ஆட்சி நிர்வாகம் பத்தி பார்க்க போறோம். அடுத்ததா இந்த இடத்துல அரசினுடைய வருவாயாக, அந்த வருவாய்க்காக வரி வசூலிக்கிறாங்க, நீதி பண்றாங்க இல்லையா? நீதி சொல்லும் போது அதுல வந்து தண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் நிபந்தனை கொடுப்பாங்கல்ல, இந்த குற்ற செயலுக்கு இவ்வளவு பணத்தை கட்டு அப்படின்னுவாங்க. அது மாதிரி விஷயம்லாம் அந்த இடத்துல இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு வருவாய் தானே, இன்கம் தானே அவங்களுக்கு. சரி, உள்நாட்டு பாதுகாப்பு, அடுத்து வெளிநாட்டு படையெடுப்புகளிலிருந்து பாதுகாப்பு ஆகியவை தான் மௌரிய அரசினுடைய கவனத்தில் கொண்ட ஒரு முக்கிய விஷயமா இந்த இடத்துல சொல்றாங்க. சரி, சந்திரகுப்த மௌரியருடைய அவைக்கு தான் மெகஸ்தனிஸ்னு ஒரு கிரேக்க நாட்டை சேர்ந்த ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்திருப்பாரு. அவர் வந்து மெகஸ்தனிஸ் வந்து இண்டிகான்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பாரு. அந்த புத்தகத்துல பாடலிபுத்திர நகரத்தை பத்தியும் அந்த மௌரியருடைய பேரரசை பத்தியும் எழுதியிருப்பாரு, நமக்கு நல்லா தெரியும். அவர் சொல்ற அந்த புத்தகத்தை வச்சு பார்க்கும் போதும் அந்த மெகஸ்தனிஸுடைய புத்தகத்தை வச்சு சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா, கிரேக்க வரலாற்று ஆசிரியர்கள் அவங்களும் சில தகவல்களை கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த மௌரியருடைய அரசு ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசு தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆய்வுபூர்வமா அறிஞ்சு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பேரரசினுடைய அந்த பரந்து விரிந்த பகுதிகள் மிகப்பெரிய அளவுல பரப்பு இருந்ததுனால அங்க கண்டிப்பா ஒரே ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு தெரியுது. அந்த மாதிரிதான் அங்க மையப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு முறை தான் மௌரிய பேரரசுல இருந்துச்சுன்னு தெரியுது. தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து வசதிகளை வச்சு பார்க்கும் போதும் சரி, ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாக முறை தான் இருந்திருக்குன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. எப்படி அதிகாரத்தை பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து கிராமம், அடுத்ததான் நகரம், மாகாணத்தினுடைய தலைநகரங்கள், அப்புறம் முக்கியமான நகரங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்தை பிரிச்சிருக்காங்க. நம்மளாம் ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இந்த நகரத்தை நிர்மாணிக்கிறது நகரிகான்னு சொல்றோம், கிராமத்துக்கு கிராமணி, கோபன் அப்படிலாம் நம்ம சொல்லிக்கிறோம். இப்ப மாகாணத்தினுடைய ஆளுநரா வர்றது யாரு? அந்த அரசர்கள்னு நம்ம சொல்றோம், இளவரசர்கள்னு சொல்லியிருக்கோம். அதிகார வர்க்கம் திறமை மிக்க ஒரு வரி வசூல் முறைய இந்த இடத்துல அமைச்சிருக்கு மௌரியர்கள் காலத்துல. அந்த வரி மூலமா கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை நம்பிதான் மௌரிய பேரரசே இயங்கி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அந்த வருவாயை வச்சுதான் அந்த மௌரியருடைய ராணுவமும் இயங்கி இருக்குது. அப்ப அதிகாரிகளுக்கு வந்து ஊதியம் எப்படி வழங்கப்படுதுன்னா, அந்த வரி மூலியமா வரக்கூடிய பணத்தை எடுத்துதான் அதிகாரிகளுக்கு என்ன பண்றாங்க, ஊதியமா கொடுக்குறாங்க. சரி, அப்படி சொல்லும் போது இந்த அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூலு குறிப்பிட்டு இவ்வளவு சம்பளம் இவங்க வாங்கினாங்கப்பா அப்படிங்கிற விஷயத்த சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் நமக்கு இங்க சொல்லுது. அப்போ தலைமை அமைச்சர் அவரா இருக்கட்டும், இல்ல புரோகிதரா இருக்கட்டும், ராணுவ தளபதியா கூட இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாம் ஊதியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 48,000 பணம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்லல, அர்த்த சாஸ்திரம் சாணக்கியர் சொல்லியிருக்கிறார். போர் வீரர்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு போர் வீரரா போறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளவு ஊதியம்னு கேட்டா 500 பணத்தை வந்து அசோகர் என்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப போர் வீரர்களுக்கு வந்து ஊதியம் வந்து கம்மி தான், வெறும் 500 பணம் தான். சரி, இந்த மாதிரி காலாட்படைக்கும் குதிரைப்படைக்கும் அந்த எண்ணிக்கையை கொண்டு கணக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, தொகையை கொடுக்குறாங்க. நம்ம என்ன சொல்ல முக்கியமான கருத்துல நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அர்த்த சாஸ்திரம் நல்ல நிர்வாகத்திற்கான ஒரு வழிகாட்டிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அர்த்த சாஸ்திரம் சாணக்கியது அந்த நூல் வந்து நல்ல நிர்வாகத்திற்கு ஒரு வழிகாட்டின்றத எடுத்துக்கணும்னு குறிப்பிட்டு சொல்றாங்க. சரி, அசோகருடைய கல்வெட்டுகளா இருக்கட்டும், அந்த அசோகருடைய அந்த கட்டளைகள் எழுதி வச்சிருக்காரு இல்லையா, அந்த கட்டளைகள், அப்புறம் மெகஸ்தனிஸுடைய இண்டிகாவில சொன்ன அந்த குறிப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த செய்திகள் எல்லாத்தையும் இணைத்து பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசு வந்து எப்படிப்பட்டது, எப்படி இருந்தது அப்படிங்கறத நம்ம இதுல தெளிவாய்க்கலாம். பாடலிபுத்திரம் நேரடியா நிர்வாகம் செய்யப்படுது, மைய அரசினுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது. அடுத்ததா இதை 4 மாகாணமா பிரிக்கிறாங்க பாருங்க. ஆந்திர பிரதேசத்தினுடைய கர்னூல் இருக்கா, அந்த கர்னூலுக்கு அருகில் உள்ள ஸ்வர்ணகிரி அந்த பகுதியை ஒரு மாகாணமா எடுத்துக்கோங்க. ரெண்டாவதா உஜ்ஜைன் சொல்றாங்க இல்லையா, இங்கதான் அசோகர் வந்து ஆளுநரா இருந்திருப்பாரு. அந்த உஜ்ஜயினி அது வந்து அவந்தி மாலவம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த 2 மகாஜனபதம் படிச்சிருப்பீங்க. இது அடுத்த வடமேற்கா எடுத்துக்கணும், இன்னொன்னு தென் கிழக்கா எடுத்துக்கணும். அந்த வடமேற்கு பகுதியில தட்சசீலம் நீங்க பல்கலைக்கழகம் கூட படிச்சிருப்பீங்க. அடுத்து தென்கிழக்கு பகுதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒடிசாவில இருக்கக்கூடிய தோசாலிங்கிற ஒரு பிளேஸ். இந்த மாதிரி 4 மாகாணங்களா பிரிக்கிறாங்க. அந்த 4 மாகாணங்களும் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கும்னு கேட்டா அந்த இளவரசர்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். மௌரிய அரசுடைய இளவரசர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். வரி வசூல் இங்க பண்றது யாருன்னு கேட்கும்போது குறிப்பா சம்ஹர்தா, இவர் தான் வந்து ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லலாம், இல்ல CAGன்னு கூட நம்ம அந்த சம்ஹர்தரை தான் நம்ம சொல்றோம். சரி, நிதியமைச்சர் போல் இவர் செயல்படுறாரு. இங்க மாகாணங்கள் நகரங்களா இருக்கட்டும், சுரங்கங்களா இருக்கட்டும், காடுகளா இருக்கட்டும், வணிக பெருவழிகள், வருவாய் வரக்கூடிய மற்ற வழிகள் என்னென்ன இருக்குதோ அனைத்தையும் அந்த சம்ஹர்தா என்ன பண்றாருன்னா மேற்பார்வை செய்யறாருன்னு சொல்லி சொல்றாங்க. வரி வசூல் குறித்த ஆவணங்களை வந்து நிர்வாகம் செய்யறதுக்குன்னு வந்து கருவூல நிர்வாகின்னு ஒருத்தரை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கருவூல நிர்வாகி கையில அந்த வரி வசூல் குறித்த ஆவணங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த கருவூல நிர்வாகி தான் அந்த ஆவணங்களை வந்து பத்திரப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. ஒவ்வொரு துறைக்குமான கணக்கு வழக்குகளை யார் பாக்குறாங்கன்னு கேட்கும்போது அமைச்சர்கள் பாக்குறாங்க. அந்த அமைச்சர்கள் அனைவருமே சேர்ந்து அரசிடம் அந்த கணக்கு வழக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மௌரிய பேரரசு நமக்கு கொடுத்துருது. ஒவ்வொரு துறையிலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய மற்றும் உள்ளூர் அந்த நிர்வாகங்களோடு இணைக்கப்பட்ட ஏராளமான கண்காணிப்பாளர்களும் துணை அதிகாரிகளும் இந்த இடத்துல இருந்திருக்காங்க.
மாவட்டம் கிராம அளவுல சொல்லப்படுது. திரும்பவும் அதே தான் ரிப்பீட்டா வரப்போகுது, பாப்பா என்னதான் வருதுன்ட்டு. மாவட்டங்கள், நகரங்கள், கிராமங்கள், மாவட்ட நிர்வாகத்தை வந்து ஸ்தானிகர் அப்படிங்கிற கலெக்டர் கிட்ட கொடுக்குறோம். கோபானா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 5 முதல் அந்த 10 கிராமங்களுக்கு பொறுப்பாக இருக்கிறவர் தான் கோபா. ரிப்பீட்டா வருதுன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க, ரிப்பீட்ல இருக்கக்கூடியதான் அதுதான் வந்து கொஸ்டினா அதிகமா வரும். நகர நிர்வாகத்தை நகரிகான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அப்ப கிராமங்கள் ஒரு அளவிற்கு வந்து தன்னாட்சி பெற்று இருந்துச்சான்னு கேட்கும்போது கண்டிப்பா மௌரியர்கள் ஆட்சி காலத்துல கிராமங்கள் வந்து தன்னாட்சி பெற்று இருந்திருக்குது. மத்திய அரசாங்கத்தாலையும் அந்த கிராம மூத்தவர்கள் குழுவாலையும் தான் நியமிக்கப்பட்டது யாருன்னு கேட்டா கிராமணின்னு சொல்றோம். அந்த ஒரு கிராமத்தினுடைய அந்த தலைவர் கிராமணி, அந்த கிராமத்தினுடைய மூத்தவர்களால் குழுவாலையும் நியமிக்கப்படுறது, அதே போல மத்திய அரசாங்கத்தாலையும் நியமிக்கப்படுறது யாருன்னு கேட்கும்போது கிராமணின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வேளாண்மை தான் தேசிய பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமான பங்களிப்பு மௌரியர்கள் ஆட்சி காலத்துல நமக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த வரி வசூல் எப்படி பண்ணிருக்காங்கன்னா, அந்த விளைச்சல் என்னவோ அதுல 6ல் 1 பங்கு தான் அசோகர் காலத்துல அதை வரியா வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, அதை விட மிகவும் அதிகமாக இருந்துச்சா, அதை விட 6ல் 1 பங்கு அந்த வரி வசூலை விட அதிகமாகவும் இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது பொதுவாக உற்பத்தியில 4ல் 1 பங்கு வரியாக பெறப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு கன்க்ளூஷன், அதாவது வந்து இதுதான் முடிவுன்றது அந்த இடத்துல அவங்க சொல்லல. 12th ethics புக்ல இருந்து பார்க்க போறோம். மௌரியர்களின் ஆட்சி முறைன்னு இருக்கு. இந்த அர்த்த சாஸ்திரம் என்ற நூல் தான் மௌரியர்களுடைய ஆட்சி முறை பத்தி நல்லா சொல்லுதுன்னு தெரியும். அதனால மௌரியருடைய ஆட்சி முறையினுடைய வேதம் என்று எதை சொல்லலாம் அப்படின்னா அர்த்த சாஸ்திரம் நூலை வந்து நம்ம சொல்ல முடியும். சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூல் தான் மௌரியர் ஆட்சியினுடைய வேதம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அர்த்த சாஸ்திரம் மன்னனினுடைய நிர்வாக முறை எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கு. அப்போ ஒரு மன்னன் இத ஃபாலோ பண்ணி தான் நிர்வாகத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டியது மன்னனினுடைய கடமையாக இருந்தது. அப்படி அரசனினுடைய அந்த கடமைகள் என்னன்னு சொல்றாங்கன்னா ராஜ்ய தர்மம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு மன்னன் தர்மத்தோட நீதியோட நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறதா அந்த இடத்துல ராஜ்ய தர்மம்னு சொல்லி சொல்லப்படுது. மன்னருக்கு பாத்தீங்கன்னா 12 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருந்தது. இந்த இடத்துல 12 உறுப்பினர்கள் சொல்லி பர்டிகுலரா கொடுத்திருக்காங்க எத்திக்ஸ் புக்ல, 12th ethics புக்ல. சரி, 4 பெரிய மாகாணங்களா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, ஸ்வர்ணகிரின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 மாகாணங்கள் இருக்குல்ல, அதனுடைய தலைநகர்கள் மிக முக்கியமா விளங்கியதுன்னு சொல்லி தான் இதை சொல்லியிருக்காங்க. தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, ஸ்வர்ணகிரிங்கிறதெல்லாம் அந்த 4 மாகாணங்களினுடைய தலைநகரமா சொல்லப்படுது. சரி, மகா மாத்திரர்கள் என்று அழைக்கப்பட்ட ஆளுநர்கள் தான் இந்த மாகாணங்களை வந்து குறிப்பா ஆட்சி பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அரசனுக்கு உதவுறதுக்கு அமைச்சரவை குழு ஒன்று இருந்துச்சு இல்லையா? அதுல பாருங்க, குறிப்பிட்டு அந்த புரோகிதர் அப்படிங்கிறவர் யாரு? அரசனுக்கு வந்து குருவா இருக்கிறவர். அடுத்து சேனாதிபதி, அவர் வந்து படை தலைவரா இருப்பாரு. இந்த இடத்துல சன்னிதத்தா, இவர் வந்து கருவூல அதிகாரி. நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கருவூல அதிகாரி யாருன்னா சன்னிதத்தா. இங்க வந்து சம்ஹர்தர் அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு இடத்துல பார்த்தோம் இல்லையா? அது வந்து சம்ஹர்தர் அப்படின்னா வரி வசூல் செய்யறவர்னு அர்த்தம். இதே கருவூல அதிகாரினா சன்னிதத்தான்னு சொல்றோம். அடுத்து பிரதிஹாரா அப்படிங்கிறவரு இந்த தனி உதவியாளர், அதாவது பர்சனல் செக்ரட்டரின்னு வச்சுக்கோங்களேன், மன்னனுக்கு வந்து பிஏ மாதிரி. அடுத்தது பிரசஸ்தா, இவர் வந்து காவல்துறை தலைவர். இப்போ பிரசஸ்தா என்பவர் காவல்துறை தலைவராக அப்படின்னு சொல்றோம். அடுத்தது நியாயதிஷ் அப்படிங்கிறவரு, நியாயம்னா நீதி, அப்ப தலைமை நீதிபதினு சொல்லி சொல்றாங்க. அந்தபாலா, அந்தபாலா அப்படின்னா எல்லைப்புற பாதுகாவல் அதிகாரி அந்தபாலா. அடுத்து பவுர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பவுர் யாருன்னா தலைநகர ஆளுநர் தான் பவுர் என்று அழைக்கப்படுறார். அதாவது இவங்களுடைய தலைநகரம் பாடலிபுத்திரம். அந்த தலைநகரத்தினுடைய ஆளுநர் என்ன சொல்றாங்க? பவுர் என்று அழைக்கப்படுறாரு. அத்வர் வம்சிகா அப்படின்னு சொல்றோம். இந்த அத்வர் வம்சிகா என்பவரு பெண் பாதுகாவல் அதிகாரி. மிக முக்கியமா இதை கேட்கலாம், சரியா? இந்த பெண் பாதுகாவல் அதிகாரி அத்வர் வம்சிகா. சரி, கோட்டை பாதுகாவல் அதிகாரி யாருன்னு கேட்கும்போது இந்த துர்கபாலா அப்படிங்கிறவரு கோட்டை பாதுகாவல் அதிகாரி. இவங்க எல்லாம் மௌரியர்கள் ஆட்சி காலத்துல மிக முக்கியமான அதிகாரிகளா இருந்திருக்காங்க. மாகாண வருவாய்த்துறை அதிகாரி யாரு அப்படின்னு கேக்குறாங்க பாத்தீங்களா? அந்த மாகாணத்துல எவ்வளவு வருவா வருது அப்படிங்கிறத எந்த அதிகாரி கையில விட்டுருக்காங்கன்னா ராஜுக்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரி தான் மாகாணத்துல இருக்கக்கூடிய வருவாயை வந்து கலெக்ட் பண்றாருன்னு சொல்றாங்க. சரி, மாவட்டங்களை ஸ்தானிகா அப்படிங்கிறவர் தான் மிக முக்கியமா நிர்வாகம் செய்யறாரு தெரியும். மாவட்ட ஆட்சியருக்கு உதவுறதுக்கு, அதாவது இந்த ஸ்தானிகாவுக்கு உதவுறதுக்கு யாரு இருக்காங்கன்னா யுக்தர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு துணை அதிகாரியா யார் இருக்காங்கன்னா அந்த ஸ்தானிகாவுக்கு துணை அதிகாரியா இருக்கிறது யுக்தர்கள்னு சொல்லி நம்ம சொல்றோம். அடுத்தது நகரத்துக்கு வந்து நகரிகா. அடுத்ததா பாருங்க, மெகஸ்தனிஸ் அவர் வந்து எழுதின இண்டிகா, அதே போல கௌடில்யர் தான் இந்த இடத்துல சாணக்கியர்னு சொல்றோம். அர்த்த சாஸ்திரம், இதெல்லாம் மிக முக்கியமான நூல்கள் பாடலிபுத்திரத்தை பத்தி சொல்றது. சரி, பாடலிபுத்திரம் தான் வந்து தலா 5 உறுப்பினர்களை கொண்ட ஒரு 6 குழுக்களாக நிர்வாகம் செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த கிராமத்துக்கு எடுத்துக்கிட்டா கிராமணி சொல்லியிருக்கோம். கோபன்னா ஒரு 10, அதாவது 5 முதல் 10 கிராமங்களை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர் கோபன்.